வணக்கம். இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க. இன்னைக்கு முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஏழு மணிக்கு திருச்சி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சத்திரம் பேருந்து நிலையத்திற்கு ஒரு தனியார் பேருந்து கிளம்பியிருக்கு, பேசஞ்சரை கூட்டிக்கிட்டு. அது சங்கர் அப்படின்னு அந்த பேருந்துக்கு பெயர் சொல்றாங்க. இது சமூக வலைதளத்தில் பார்த்த பதிவை பற்றி தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த பேருந்துடைய நம்பர் வந்து T N forty five B P five three four five, அதுதான் அந்த வண்டி எண். அந்த வண்டியில் நிறையா பேசஞ்சர் வந்திருக்காங்க. அந்த வண்டியை ஓட்டக்கூடிய அந்த டிரைவர் வந்து ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஐந்து வயது இருக்கக்கூடிய ஒரு இளைஞர், ஓட்டுநர். ஓட்டுநருமே ஒரு யங் ஏஜ் பாய்ன்னு நினைக்கிறேன். அதில் இருக்கக்கூடிய பேசஞ்சர் ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஒரு பேசஞ்சர் மட்டும் சொல்லியிருக்காரு, தம்பி ரொம்ப வேகமாக போறீங்க, இவ்வளோ வேகமாக போவாதீங்க, பொறுமையாக போங்க அப்படின்னு ஒரு மைல்டு வார்னிங் வெர்பலாக கொடுத்துருக்காரு. ஆனாலும் இந்த ரெண்டு பேரும் கேட்கல. பாதியில மறுபடியும் அவர் சொல்லியிருக்காரு, இது ரொம்ப ஆபத்தானது தம்பி, என்ன வேணா நான் நான் வேணா பாதியிலே இறங்கிக்கிறேன், எனக்கு இதுல பேருந்துல கண்டினியூ பண்ணவே பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனாலும் அந்த ரெண்டு பேரும் அதை பெருசா சீரியஸா எடுத்துக்கல, ஓட்டுநரும் நடத்துனரும். சேர வேண்டிய சே இடம், அதாவது அந்த சத்திரம் பேருந்து நிலையத்திற்கு பேருந்து வந்து இறங்கியிருக்கு. பேசஞ்சர் ஒவ்வொரா ஒவ்வொருத்தரா வெளியில போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலும் அந்த டிரைவருக்கு ஒரு கோபம் இருந்திருக்கு, இவன் எப்படி எல்லாருக்கும் முன்னாடி நம்மளை பார்த்து அப்படி கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, பேருந்து நிலையத்தில் இறங்கின பிறகு அந்த யார் இந்த பையன் இந்த டிரைவர்கிட்ட சொன்னாரோ, பார்த்து போங்க எனக்கு பயமா இருக்கு, ரொம்ப வேகமா போறீங்கன்னு தகாத வார்த்தைகளால் இவர் திட்டுறாரு. அந்த பேசஞ்சர், அந்த பயனாளி ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர வயது உடையவர். அவரை வந்து பலார் பலார்னு கன்னத்திலே ரெண்டு வைக்கிறாரு. நீங்க கூட அந்த காட்சிகளை பார்க்கலாம், அவர் அடிக்கிறத. தகாத வார்த்தைகள், அதை நம்ம வெளியிட முடியாது, பீப் போட்டு தான் அதை வெளியிட முடியும். கெட்ட வார்த்தையில சுத்தி எல்லாரும் பாக்குறாங்க, பெண்கள் ஆண்கள் எல்லாரும் அந்த பேருந்து நிலையத்துல பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அவர் பலார் பலார்னு வைக்கிறாரு. ஓட்டுநர் வந்து அவர் இடைமறிச்சு வேணாம் வேணாம் வந்துரு அப்படிங்கிறாரு. ஆனால் திரும்ப திரும்ப வந்து அவர் அடிக்கிற மாதிரியான காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. இல்ல அவரை கேட்டதுல அந்த பயணம் அந்த டிராவல் பண்ண பேசஞ்சர் கேட்டதுல என்ன தப்பு இருக்குன்னு நேயர்கள் நீங்க பார்த்தா ஏதாவது சொல்லுங்க. உயிருக்கு பயமா இருக்கு, இவ்வளவு வேகமா போவாதீங்க அப்படின்னு தான் அவர் கேட்டிருக்காரு. இல்ல இப்போ நம்ம என்ன குற்றம் சொல்ல போறோம் அப்படின்னா, உடனே கிளம்பி வந்துருவீங்களேடா, ஆனா ஊனா, இதுக்கும் சிஎம்முக்கும் என்ன பண்ண முடியும், இதுக்கும் திராவிட மாடல் அரசும் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சிலர் வந்து நம்ம மேல கோபத்தை கேட்கலாம். எதுக்கு எடுத்தாலும் திராவிட மாடலையே இப்போ கேள்வி கேட்டு கிளம்பிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நியாயமா கேட்க வர்றது திராவிட மாடல் அரசு ஆள்கிறது. இப்போ இது ஒரு தனியார் பேருந்துக்கு, தனியார் பேருந்து இது அவர்களுக்கு சொந்தமானது.
அந்த நிர்வாகம் ஒருவேளை இது போன்ற ஊழியர்களை ப்ரெஷர் கொடுக்குதா, ரோட்ல வந்து டைமிங் எல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க, நீங்க பாட்டுக்கு எவ்வளவு வேகமா போறீங்களோ அவ்வளவு நமக்கு கலெக்ஷன் கிடைக்கும், அந்த கலெக்ஷனுக்கு தகுந்த பேட்டா உங்களுக்கு கொடுக்க முடியும், நீங்க பொறுமையா பார்த்துக்கிட்டு அதெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா பேசஞ்சரை ஏற்ற முடியாது, உங்களுக்கு பேட்டாவும் கிடைக்காது அப்படின்னு எதுவும் அவங்க அந்த தனியார் நிர்வாகம் எதுவும் ப்ரெஷர் கொடுக்குதா அப்படின்னு தெரியல. அந்த காட்சிகளை வந்து ஒரு நபர் அங்க இருக்கிறவர் இதிலெல்லாம் வந்து ஃபோனில் செல்போனில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலையுமே வெறும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதாக தெரிகிறது. பொதுவான பொதுமக்களாக நம்ம கேள்வி கேட்கறது என்ன அப்படின்னா, ஒரு இப்போ சமீப காலமாக இது போன்ற பேசஞ்சர் வந்து அவங்க கன்வீனியன்ட்டாக தான் நம்ம டிராவல் பண்ணுறோம், பஸ்ஸுக்கு ஃபேர் கொடுத்து நம்ம டிராவல் பண்ணும்போதே அவர்களை பொதுவாக மதிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அது வந்து ஹோட்டல் ஆகட்டும், ஹோட்டலில் போய் கேட்குறோம், ஹோட்டலுமே நிறைய இடத்துல புழு விழுந்தது, இது ஈ விழுந்தது, பல்லி விழுந்தது எல்லாம் சாப்பாடு வர்றதாகவும் இப்போ காணொலி காட்சிகள்ல வருது. இந்த கஸ்டமர் நுகர்வோர்களுக்கான போதிய மரியாதை கிடைக்கிறதா இல்லை? இந்த மாதிரிலாம் நடக்கும்போது நுகர்வோர்கள் எளிதாக அவர்களுக்கான நீதியை எங்க போய் அவங்க வாங்குறது, நீதி எங்க போய் அவங்க எந்த நீதிமன்றத்தை நாடுவது, எப்படி போகிறது அப்படிங்கிறது விழிப்புணர்வு போதிய அளவில் இப்பவும் கிடைக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இப்ப இவர் மீது அந்த அந்த தனியார் பேருந்து நிர்வாகம் இந்த அடித்த ஓட்டுநர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா, இல்ல இந்த காவல்துறை உடனடியாக இந்த பதிவு பண்ற வரைக்கும் எதுவும் நடவடிக்கை எடுத்ததா தெரியல. ஒருவேளை இவர்களுக்கெல்லாம் அரசியல் பின்புலம் இருந்தால் நிச்சயமாக வந்து சமரசத்துக்கு தான் அந்த பயனாளியை கூப்பிட்டுவாங்க, இந்த மாதிரி அடிச்சிட்டாரு மன்னிப்பு கேட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புமே இருக்கிறது. பட் இது இந்த மாதிரி ஒரு வளர்ந்த சமூகத்துல இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல இது போன்ற பயனாளிகளுக்கு நுகர்வோர்களுக்கு அவர்களுடைய உரிமை பணம் கொடுத்துமே அவர்களுக்கு போதிய அளவில் அவர்களுக்கான அந்த மரியாதை கிடைக்கவில்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கு. சிலருமே அந்த சமூக வலைதளங்கள்ல சிலர் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்காங்க. இதுக்கும் இந்த திராவிட மாடல் அரசு என்ன பண்ணும், இதுக்கும் ஆட்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கிறாங்க. சரி, அப்படியே இல்லைன்னு சொன்னாலும் சட்டம் தன் கடமையை செய்யறதுக்காகவாது இந்த திராவிட மாடல் அரசு தானாகவே முன் வந்து இது போல ஒரு ஒரு பயனாளி ஒரு சாதாரண ஒரு பொதுமக்களை இந்த மாதிரி கன்னத்துல அடிச்சு தகாத வார்த்தைகள் பொது வெளியில சொல்லியிருக்காரு. இப்போ அந்த மனிதர் மனம் உடைந்து போயிருப்பாரு, அவருடைய மனம் கூனி குறுகி போயிருக்குமே, அவருடைய உற்றார் உறவினர்கள் எல்லாம் இந்த வீடியோவை பார்த்துட்டு அவரை எப்படி எடை போடுவார்கள்? அப்ப அவருடைய மனம் உடைஞ்சு போயிருக்குமே, அவரு ஏதாவது இதன் மூலமாக விபரீத முடிவு எடுத்துட்டா என்ன ஆகும்? ஏன்னா கேரளாவிலேயே நம்ம அப்படி ஒரு சம்பவத்தை பார்த்தோம். அந்த பெண் தன்னுடைய சுய விளம்பரத்திற்காக ஒரு ஆண் மீது குற்றம் சாட்டி அந்த ஆண் வந்து இறந்துட்டாரு. அந்த குடும்பம் இன்று நிர்கதியாகி நிற்கிறது. இப்போ இது போல அவர் மனசு உடைஞ்சி, நம்ம அப்படி ஆகக்கூடாதுங்கிறத நம்ம வேண்டிப்போம். ஆனா மனசு உடைஞ்சி பொது வெளியில ஒரு சின்ன பையன் நம்மளை அடிச்சுட்டானே இவ்வளவு பேருக்கு முன்னாடி அப்படின்னு நடந்துட்டா அந்த குடும்பத்தின் நிலை என்னவாகும்? இதையெல்லாம் வந்து காலம் கடந்து நமக்கு நீதி கிடைக்கிறதுல எந்த பயனும் இல்லை. உடனடியாக அந்த தனியார் பேருந்து நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். போக்குவரத்து துறை அதிகாரிகளும் இது போன்ற தனியார் பேருந்துகள் இவ்வளவு வேகமாக இயக்குவதற்கு ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வரணும். அதற்கு ஒரு நெறிமுறையை வகுக்கணும். அதுக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளினரி ஆக்ஷன் அவங்க மேல எடுத்தா மட்டுமே இதையெல்லாம் வந்து சரிமுறைப்படுத்த முடியும், நெறிமுறைக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதான் பொதுமக்கள் கோரிக்கையாக இருக்கிறது.